மாமித்தல் எந்த ஸ்பெஷல் வடை தொடம்பா?
ஆமாம் தங்கப்பிள்ளை.
ஐ ஜாலி. இப்படி பண்ண.
தங்கப்பிள்ளை, இது வடை குழம்புன்னு சொல்லுவாங்க, உருண்டை குழம்புன்னு சொல்லுவாங்க. இது கடலைப்பருப்பு உருண்டை குழம்பு. இது பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே ஒரு டம்ளர் கடலைப்பருப்பும் அரை டம்ளர் அரிசியும் ஊற வச்சிடணும். ஒரு மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு வடைலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பதத்தில் எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக சீரகம் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு முறி தேங்காய் எடுத்து அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம குழம்புக்கும் சேர்த்துப்போம், உருண்டைக்கும் சேர்த்துப்போம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சிருக்க கடலைப்பருப்பு அரிசி கூட தேங்காய் அரைச்சதையும் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் ஆட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு, இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு, ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பூடு சீரகமும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. இது எங்கள் அம்மாவோட ஸ்டைலு. பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் இந்த தாளிசத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை தான் நம்ம உருண்டையாக பண்ண போகிறோம். குழம்பு இனி தான் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருந்தோம், அந்த புளியல் கரைசலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நம்ம போய் உருண்டை பிடிக்கலாம். நம்மளோட இஷ்டம்தான், என்ன ஷேப்லனாலும் பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு சிலர் தட்டி இதை பருப்பு வடை மாதிரி போடுவாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வைப்பாங்க. எதுனாலும் நம்மளோட இஷ்டம்தான். உருண்டையெல்லாம் எடுத்து இந்த தர தரன்னு கொதிக்கிற குழம்புல போட்டுடலாம். உருண்டையெல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்றா போட்டுறாதீங்க, தனித்தனியாக போடுங்க. அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், நல்லா தனித்தனியாக உருண்டை தெரியுதா? உருண்டை குழம்பு ரெடி. டேஸ்டியான உருண்டை குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். பாய்.